ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் paneer butter masala தான் பார்க்க போகிறோம். இந்த மசாலா செய்கிறதுக்கு எண்ணெய் ஒரு 5 டீஸ்பூனும் பட்டர் ஒரு 2 க்யூபும் கட் பண்ணி போட்டுருங்க. அது உருகினதுக்கப்புறம் பட்டை 2 பீஸ், லவங்கம் 2 பீஸ் போட்டுக்கோங்க. நார்மல் சைஸ் பெரிய வெங்காயம் 3 நல்லா பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் இப்போது நல்லா வதங்கி வரணும். இப்போது இந்த மசாலாவுக்கு பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு முந்திரி ஒரு 8 முந்திரியும் கசகசாவும் ஊற வச்சு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 3 அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, பன்னீர் க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும், கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனம் போகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக போட போட நல்லா வதக்கணும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. அப்போ தான் இதோட கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசமும் போயிடுச்சு. இப்போது நான் நார்மல் சைஸ் 3 தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அது கூட அரை ஸ்பூன் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. மைல்டாக இதில் சர்க்கரையோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவியில். தக்காளியும் நல்லா பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கறி மசாலா 1 டீஸ்பூன் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த கிரேவி ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேம்லேயே செய்யுங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது நல்லா இப்போது பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போது அரைச்சி வச்ச முந்திரி கசகசா விழுது ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அலசிட்டு கிரேவியில் ஊற்றிடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுவும் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது மிக்சி ஜார் அலசி நான் தண்ணி எடுத்து வச்சிருந்தேன். முந்திரி கசகசா விழுது அரைச்ச உடனே அந்த தண்ணி தான் இப்போ ஆட் பண்ணேன். இப்போது நார்மல் வாட்டரை 1 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்காக கல்லுப்பு ஆட் பண்ணோம். அதனால் இப்போது கல்லுப்பு பார்த்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்போ நல்லா கொதித்து வரணும். பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு 4 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போது கிரேவி நல்லா திக்காயிடுச்சு. அப்பப்போ தட்டு எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நம்ம முந்திரி போட்டிருக்கிறதுனால கிரேவி அடிப்பிடிக்கும். இப்போது இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்கும். இப்போது கட் பண்ணி வச்சுக்கிற பன்னீரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னீர் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேக விட வேணாம். 2லேருந்து 3 நிமிஷம் இருந்தால் போதும் மீடியம் ஃப்ளேமில். ஓரளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு 3 மினிட்ஸ் இருந்தால் போதும். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போது லாஸ்ட்டாக ஒரு க்யூப் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கஸ்தூரி மேத்தி உள்ளங்கையில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட paneer butter masala ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக பார்க்கவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டர் மசாலா வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கிட்டு அரைச்சும் செய்யலாம். இந்த மாதிரியும் ஒரு மெத்தட் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.